தொழில்களை பாதுகாத்திட மின்கட்டண உயர்வை கைவிட வேண்டும் என்று முதலமைச்சர் மு க stalin உக்கு தமிழக கைத்தொழில் மற்றும் குறுந்தொழில் முனைவோர் சங்கத்தினர் கடிதம் அனுப்பியுள்ளனர். அதில் தொடர்ந்து உயர்த்தப்படும் மின்கட்டண உயர்வால் ஏற்படும் கடும் பாதிப்பில் இருந்து தொழில்களை பாதுகாக்க வரும் ஜூலை முதல் உயர்த்தப்பட உள்ள கட்டண உயர்வை அரசு கைவிட நடவடிக்கை எடுக்க வேண்டும், நிலை கட்டணத்தை குறைக்க வேண்டும். மேலும் பனிரெண்டு கிலோவாட்டுக்கு கீழ் மின் இணைப்பு பெற்றவர்களுக்கு குறைந்த மின் கட்டணம் வரும் வகையில் த்ரீ பி பிரிவில் இருந்து த்ரீ ஏ பிரிவுக்கு மாற்றி தர மின் வாரியத்திற்கு உத்தரவிட்டும் இதுவரை மாற்றி கொடுக்கவில்லை. இதை மாற்றி வழங்க ஆணை பிறப்பித்து தொழில்களை பாதுகாக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கச்சத்தீவை மீட்பது ஒன்றே தமிழக மீனவர்களின் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வாக அமையும் என்று முதலமைச்சர் மு க stalin தெரிவித்துள்ளார். தமிழக அரசு பள்ளிகளில் நவீன தொழில்நுட்பத்தின் உதவியுடன் புதுமையான முறையில் கற்பிக்கும் ஆசிரியர்களில் மாவட்டத்திற்கு தலா பத்து பேர் வீதம் முன்னூற்று எண்பது பேரை தேர்வு செய்து பாராட்டு சான்றிதழ் வழங்கி ஊக்கப்படுத்த கல்வித்துறை முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னைக்கு வரும் சரக்கு விமானத்தில் வெடிகுண்டுகள் கடத்தி வரப்படுவதாக மும்பை விமான நிலையத்திற்கு சீனாவின் ஷாங்காய் நகரில் இருந்து மர்ம இமெயில் வந்ததால் சென்னை விமான நிலையத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கார்கோ பகுதியில் வெடிகுண்டு நிபுணர்கள், பாதுகாப்பு அதிகாரிகள், அதிரடி படையினர் விடிய விடிய நடத்திய சோதனையில் வெடிகுண்டு மிரட்டல் புரளி என்பது தெரியவந்துள்ளது. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவிற்கு இம்முறை மாநிலங்களவை தேர்தலில் இடம் வழங்கப்படவில்லை. திமுகவின் முக்கிய கூட்டணி கட்சியான மதிமுகவிற்கு சீட்டளிக்கப்படாதது அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளான நிலையில் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக மதிமுகவின் முதன்மை செயலர் துரை வைகோ கருத்து தெரிவித்துள்ளார். அதில் நாடாளுமன்றத்திற்கு உள்ளே மட்டுமல்ல, எப்போதும் மக்களின் குரலாக வைகோ ஒலிப்பார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் தொடர்வோம். தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநிலங்களவை உறுப்பினர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தமிழகத்தின் குரலாக அவர்கள் குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கட்டும் என்றும் கூறியுள்ளார். கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை சர்க்கரை ஆலைகளுக்கு கரும்பு வழங்கிய ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது விவசாயிகள் பயன்பெறும் வகையில் கரும்பு நிலுவைத் தொகை தொன்னூற்றி ஏழு புள்ளி ஏழு ஏழு கோடி ரூபாய் வழங்க உத்தரவிட்ட முதலமைச்சர் மு க stalin உக்கு விவசாயிகள் நேரில் நன்றி தெரிவித்துள்ளனர்.
வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியுள்ளது. இதன் காரணமாக அரபிக்கடல் பகுதியில் இருந்து மேற்கு திசை காற்றை தமிழகம் வழியாக இது ஈர்க்கும் என்பதால் தமிழகத்தில் வரும் முப்பதாம் தேதி வரை அதீத மழை பெய்யும் வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. திண்டிவனம் தைலாபுரம் தோட்டத்தில் பாமக சமூக ஊடக பேரவை மாநில மாவட்ட நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்றது. முக்கிய நிர்வாகிகளான கௌரவ தலைவர் ஜி கே மணி, பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் கலந்து கொள்ளாத நிலையில் சமூக ஊடக பேரவை மாநில தலைவர் தமிழ்வாணன் மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சமூக ஊடக பேரவை நிர்வாகிகளுடன் டாக்டர் ராமதாஸ் ஆலோசனை நடத்தினார். இந்த கூட்டத்தில் சமூக வலைதளங்களில் பாமகவின் வளர்ச்சி திட்டங்களை பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறுவது, எதிர்க்கட்சிகள் மூலம் வரும் கருத்துக்களை எப்படி கையாள்வது, அன்புமணியை சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற செய்ய உழைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட ஆலோசனைகளை நிர்வாகிகளுக்கு டாக்டர் ராமதாஸ் வழங்கியதாக கூறப்படுகிறது. டாக்டர் ராமதாஸ் கூட்டத்தை தொடர்ந்து புறக்கணித்து வரும் அன்புமணி ராமதாஸ் இந்த கூட்டத்திலும் பங்கேற்கவில்லை. முதலமைச்சர் மு க stalin மே முப்பத்தி ஓராம் தேதி மதுரை செல்ல உள்ள நிலையில் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனின் தீவிர ஆதரவாளரான மேயரின் கணவர் கட்சியில் இருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். மதுரையில் ஜூன் ஒன்றாம் தேதி முதலமைச்சர் மு க stalin தலைமையில் கட்சியின் பொதுக்குழு கூட்டம் நடைபெறவுள்ளது. அதை முன்னிட்டு மாவட்ட செயலாளர்களான அமைச்சர் மூர்த்தி, மணிமாறன், தளபதி ஆகியோர் மே இருபத்தி மூன்றாம் தேதி கட்சி செயல் வீரர்கள் கூட்டத்தை நடத்தினர். ஆனால் அதே நாள் அதே நேரத்தில் மாநகராட்சி கவுன்சிலர்கள் கூட்டத்தை மேயர் இந்திராணி நடத்தினார். இந்த கூட்டத்தை திமுக கவுன்சிலர்கள் புறக்கணித்தனர். ஆனாலும் அதிமுக ஆதரவுடன் கூட்டத்தை நடத்தி தீர்மானங்களை நிறைவேற்றினார் மேயர் இந்திராணி. மேயரின் இந்த நடவடிக்கையின் பின்னணியில் அவரது கணவர் பொன் வசந்த் உள்ளார் என புகார்கள் எழுந்தன. இப்படிப்பட்ட சூழலில் கட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தியதாக கூறி பொன் வசந்த் மீது சஸ்பெண்ட் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மதுரை உத்தங்குடியில் திமுக பொதுக்குழு கூட்டம் ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. அதற்காக மே முப்பத்தி ஓராம் தேதி முதலமைச்சர் stalin மதுரை செல்ல உள்ளார். இந்நாள் நிகழ்வில் ரோட் ஷோ, பல்வேறு திட்டங்களின் தொடக்க விழா நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. விழா ஏற்பாடுகளில் கட்சியினர் தீவிரமாக இருக்கும் நிலையில் அமைச்சர் தியாகராஜனின் ஆதரவாளர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளது கட்சியில் நிலவும் உட்பூசலை காட்டுவதாக உள்ளது. நாடாளுமன்ற முக்கிய கூட்டங்களில் கிட்டத்தட்ட நாற்பது சதவீத எம்பிக்கள் கலந்து கொள்ளாமல் இருந்த விவரம் வெளியாகியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் சண்டை நிறுத்த முடிவுக்கு அமெரிக்காவின் தலையீடே காரணம் என அந்த நாடு தொடர்ச்சியாக கூறி வருவது தொடர்பாக மௌனம் கலைத்து பிரதமர் விளக்கமளிக்க வேண்டும் என்று காங்கிரஸ் கோரியுள்ளது.
வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் எரிந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்ட விவகாரத்தில் அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை பதவி நீக்க நாடாளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டுவர அனைத்து கட்சிகளின் ஆதரவை இந்திய கம்யூனிஸ்ட் கோரியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தொடர்பான சில அவசர கேள்விகளுக்கு மத்திய அரசு பதிலளிக்க வேண்டியுள்ளது. எனவே நாடாளுமன்ற சிறப்பு கூட்டத்தை ஜூன் மாதம் நடத்த வேண்டும் என்று திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தியுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் தொடர் பேரணிகள் நடத்துவதன் மூலம் இந்த நடவடிக்கையை அரசியலாக்குகிறது பாஜக என்றும் திரிணாமுல் விமர்சித்துள்ளது.